பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள் சுதமாமுனிவர் மீண்டும் கருடாழ்வார் திருமாலிடம் தன்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்த துவங்கினார் மாதவா பூமியில் வாழ்ந்த உயிரினங்கள் இறந்த பின்பு யம சபையில் எவ்விதம் நடத்தப்படுகிறார்கள் என்றும் அவர்கள் செய்த வினையின் பயனாக அடையும் தண்டனைகளை பற்றியும் எடுத்துரைத்தீர்கள் இதில் எமக்கு ஓர் ஐயம் அதாவது பிரேத எப்படி ஒருவர் அடைகிறார் என்றும் அந்த பிரேத அடையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தாங்கள் கூறி அருள வேண்டும் என்று கருடால்வார் வினை வேண்டினார் பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள் கருடனே பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனிதர்கள் தன்னை போன்ற பிற மனிதர்களிடம் இறக்கக்கூடிய பொருட்களை ஏமாற்றியோ அல்லது அவர்களை வற்புறுத்தியோ அவர்களிடமிருந்து கவர்தல் மற்றும் மற்றவர்களின் வாழ்க்கை துணையாரை தன் பக்கம் ஈர்த்து அபகரித்தல் போன்ற செயல்களை யார் செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் இறந்த பிறகு வேறு ஒரு சரீரத்தை அடையாமல் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்ற காற்று உருவமான பிரேத ஜென்மத்தை அடைகின்றார்கள் இறந்த ஒருவரின் உடல் அவர்கள் வீட்டில் இருக்கும் போது பற்றி எவ்விதமான கவலையும் அடையாமல் அவர்கள் ஈட்டி வைத்துள்ள பொருட்களின் மீது கண்ணும் கருத்துமாக தன்னுடைய சுயநலமான புத்தியினால் அவர்களுடைய உற்றார் உறவினர்களை வஞ்சித்து இறந்தவர்களின் பொருட்களை அபகரித்து கொள்ளக்கூடிய நயவஞ்சகர்கள் தீய துன்பங்கள் நிறைந்த பல நரகங்களை அடையக்கூடியவர்கள் ஆவார்கள் இறந்த ஒருவருடைய சொத்துக்களுக்கு தொடர்பு உள்ளவர்களை எவ்விதத்திலும் அவர்களை அடைய விடாமல் இறந்தவருடைய சொத்துக்களுக்கு எவ்விதத்திலும் தொடர்பு இல்லாமல் சொத்துக்களை அனுபவித்தவர்கள் யாவரும் பிரேத ஜென்மத்தை எடுத்து துன்பத்தை அடைவார்கள் பிரேத ஜென்மம் அடைந்த தூர் ஆத்மாக்கள் பசி தாகத்தோடு தான் வாழ்ந்திருந்த வீட்டினையும் அங்கு இங்கும் என எங்கும் சுற்றி அலைந்து கொண்டிருப்பார்கள் அந்த வேதனையை அவர்களோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் அந்த பிரேத ஜென்மம் எடுத்து துர் ஆத்மாக்களால் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் செய்யப்படுகின்ற காரியங்களில் அந்த பித்ருக்களை அவர்களுடைய காரியங்களில் பங்கேற்க விடாமல் வீட்டின் வாசலிலேயே தடுத்து விரட்டி அடித்து அவர்களுக்கான அவிசுகளை தாங்களே வாங்கி உண்பார்கள் பிரேத ஜென்மம் எடுத்து அந்த துர்ம ஆத்மாக்கள் வீட்டினை சுற்றி கொண்டே வீட்டில் இருப்பவர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் மகிழ்ச்சி என்பது எட்டா கனியாகவே இருக்கும் அவர்கள் எந்த அளவு முயற்சிகள் செய்தாலும் அவர்களால் எந்த ஒரு பொருளையும் சுகத்தையும் அனுபவிக்க முடியாது அவர்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பொருட்கள் யாவும் இவர்களுக்கும் பயன்படாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்காமல் வீணடிக்கும் சூழ்நிலையை உருவாக்கிவிடும் தன்னுடைய வாரிசுகளுக்கு எந்தவொரு மகிழ்ச்சியையும் அளிக்காமல் ஏன் அவர்களுக்கு புத்திர வாக்கியம் இல்லாமலும் அவர்களுடனே அந்த வம்சம் முடிந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும் ஒருவேளை அவர்களுக்கு முன்பே பேரன் பேத்திகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கொடிய நோய்களினால் பலவிதமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாவார்கள் பிரேத ஜென்மம் எடுத்தது முதல் ஆத்மாக்களின் மூலம் துன்பங்களை அனுபவிக்க கூடியவர்கள் யார் என்று கூறுகிறேன் கேட்பாயாக என்றார் திருமால் அதாவது ஆத்மாக்கள் பூமியில் பகுத்தறிந்து உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் யாவருக்கும் எந்தவிதமான விதமான உதவிகளையும் செய்யாமல் தான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற சுயநலத்தோடு இருக்கக்கூடியவர்களும் நற்காரியங்களை புரிவதற்கு மனம் இல்லாதவர்களும் நம்பிக்கை இல்லாமல் அல்லது இறைவனை வழிபடக்கூடிய அடியார்களை ஆதரிக்காமல் அவமானம் செய்யக்கூடியவர்களும் மாமிசம் உண்பவர்களும் அந்த ஆத்மாக்களின் மூலம் துன்பத்தை அனுபவிக்க கூடியவர்கள் ஆவார்கள் பிரேத ஜென்மங்களாக மாறக்கூடியவர்கள் யார் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் குழந்தைகள் வேண்டாம் என்று கருவை கலைக்க கூடியவர்களும் உறவினர்களுடன் ஒற்றுமை இல்லாமல் அவர்களுடைய கலகங்களை உருவாக்குபவர்களும் இறந்த பின்பு பிரேத ஜென்மங்களாக மாறுகின்றனர் நண்பர்களை பகைவராக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களும் நண்பர்களுக்குள் கலகங்களை உருவாக்கி அவர்களை பிரிக்கக்கூடியவர்களும் நிந்தனை செய்யக்கூடியவர்களும் இறந்த பின்பு பிரேத ஜென்மங்களாக திரிகின்றார்கள் தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களை புறக்கணிக்கக்கூடியவர்களும் மற்றொருவர் கொண்டிருக்கக்கூடிய பொருட்களின் மீது ஆசை கொண்டு கொலை கொள்ளை போன்ற பாவ செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கும் ஒருவர் கஷ்டப்பட்டு விளைவித்த பயிர்களை அவருக்கு தெரியாமல் களவு செய்வதும் காரியங்களை செய்து அதன் மூலம் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்க கூடியவர்களும் வாரிசுகளுக்கு என்றாலும் அவர்களை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களும் தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணைவரிடம் ஒற்றுமையுடன் வாழாமல் பிரிந்து வாழக்கூடியவர்களும் இறந்த பின்பு பிரேத ஜென்மங்களாக திரிகின்றார்கள் மற்றவர்களின் நலனுக்காக கட்டப்பட்ட பொதுவான கட்டிடங்களை இடித்து அதில் தன்னுடைய விருப்பம் போல் தனக்கு தேவையானதை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களும் கால்நடைகள் மற்றும் விலங்குகளுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் அமைக்கப்பட்ட தூர் தூர்வாராமல் மற்றும் பாதுகாப்பு செய்யாமல் அதை கலங்கம் செய்கின்ற பகுத்தறிவாளர்களும் அன்ன இடித்துவிட்டு வீடுகளையும் கடைகளையும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள் அன்ன சத்திரங்களை தவறான வழிகளில் பயன்படுத்தக்கூடியவர்களும் கோவில்களை இடிக்கக்கூடியவர்களும் அல்லது கோவில்களின் சொத்துக்களை தன்னுடைய சொத்துக்களாக மாற்றிக்கொண்டு அதை அனுபவித்துக் கொண்டிருக்க கூடியவர்களும் ஊர் மக்கள் பயன்பாட்டிற்காக உள்ள ஏரிகளை தன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களும் ஏரி நிலங்களில் வீடுகளை கட்டி அதன் மூலம் பொருள் செல்வம் சேர்த்தவர்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள் இடிவிழுந்து மரணம் அடைந்தவர்களும் நீதிமன்றத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தவறான நீதிகளை வழங்கக்கூடியவர்களும் கால்நடைகளை குறிப்பாக மாடுகளை கொள்பவர்களும் துன்புறுத்துபவர்களும் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள் விரோதிகள் மற்றும் எதிரிகளின் மூலமாக கொலை செய்யப்பட்டவர்களும் அகால மரணம் அடைந்தவர்களும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களும் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் எவரும் அறியாத வண்ணமாக இறந்தவர்களும் தன்னுடைய பெற்றோர்களுக்கு சிரார்த்த பூஜைகளை செய்ய தவறியவர்களும் முறையற்ற முறையில் உறவு கொள்ளக்கூடியவர்களும் பிரேத ஜென்மங்களாக மாறக்கூடியவர்கள் ஆவார்கள் இவ்விதமாக யாரெல்லாம் பிரேத ஜென்மங்களாக மாறுகின்றார்கள் என்பதை பற்றி ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு எடுத்துரைத்தார் நாராயணன் இவ்விதம் உரைத்து கொண்டிருக்க கருடாழ்வாருக்கு மேலும் ஐயங்கள் உருவாக துவங்கின அதாவது பிரேத ஜென்மம் எடுத்த ஒரு ஆன்மாவினால் என்னென்ன செயல்கள் செய்ய இயலும் அதனால் எவ்விதமான பாதிப்புகள் உருவாக நேரிடும் என்பதை பற்றி அறிந்து கொள்ள கருடால்வாருக்கு ஆவல் உருவாக துவங்கியது பிரேத ஜென்மாக்களினால் ஏற்படும் இன்னல்கள் யாவை உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் காத்தருளும் திருமாலே பிரேத ஜென்மம் எடுத்த ஆன்மாவினால் என்னென்ன துன்பங்கள் ஏற்படும் என்பதையும் எடுத்துரைக்க வேண்டும் என்று அடியேன் வேண்டுகின்றேன் என்று கூறினார் கருடால்வார் பறவைகளின் வேந்தனாக இருக்கக்கூடிய கருடனே யாம் உரைப்பதை கவனிப்பாயாக ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் குடும்பத்தில் பொருள் இல்லாத ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டிற்காக வாழ்க்கை துணைவரை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் தான் ஈன்றெடுத்த பிள்ளையை மனதில் இருக்கும் வஞ்சனையாலும் கோபத்தாலும் பிள்ளைகளை விட்டு தனியாக வாழ நேரிடுதல் போன்ற பிரச்சனைகளை பிரேத ஜென்மாக்கள் தோற்றுவிக்கின்றனர் பிரேத ஜென்மாக்கள் மூலம் ஏற்படக்கூடிய துன்பங்களை அந்த குடும்பத்தினர் அனைவரும் மனம் ஒன்றி அவர்களுக்கான பரிகாரங்களை செய்ய வேண்டும் அதாவது தன்னுடைய வசதிக்கேற்ப தான தர்மங்களை செய்தல் விஷ்ணு சஹசிரநாமம் படித்தல் மற்றும் கூட்டத்துடன் இணைந்து கோவிந்த நாம சங்கீர்த்தனம் உரைத்தல் பித்ருக்களின் தவறாமல் செய்து வருதல் மற்றும் புண்ணிய தீர்த்த யாத்திரைகளை மேற்கொள்ளுதல் போன்றவை பிரேத ஜென்மாக்களால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து பாதுகாப்பும் அரணாக அமையும் பிரேத ஜென்மமாக மாறியவர்கள் தோற்றமானது பொழிவில்லாமல் மிகவும் கொடூரமாக கொடூரமான வடிவமாக இருக்கும் அவருடைய பிரேத ஜென்மம் நீங்க அவருடைய குடும்பத்தினர் பரிகாரம் செய்தால் மட்டுமே அவர்களால் இறந்தவர்களுடைய அதாவது எடுத்த ஆன்மாக்கள் இன்னல்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ இயலும் பிரேத ஜென்மமாக மாறியவர் உண்ண உணவும் அருந்த நீருமின்றி பசி தாகத்தினால் தவிப்பதை தன்னுடைய குலத்தாரின் கனவில் வந்து எடுத்துரைப்பார் இவ்விதமாக அவர்களின் பிரேத ஜென்ம நிலையை மனிதர்கள் அறிந்து கொள்ள இயலும் என்று பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பிரேத ஜென்மம் எடுத்த ஆன்மாக்களினால் உண்டாகும் இன்னல்களைப் பற்றி விவரித்தார் ஸ்ரீமன் நாராயணன் உரைத்தவற்றை நன்கு கேட்டுணர்ந்த கருடாழ்வார் மீண்டும் நாராயணனை பணிவுடன் வணங்கி ஐயனே பிரேத ஜென்மங்களை பற்றி யாம் நன்கு உணர்ந்து கொண்டோம் ஒருவர் பிரேத ஜென்மங்களாக மாறிவிட்டால் அவருக்கு எப்போது நல்ல காலம் அந்த நிலையில் இருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்பதை பற்றியும் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டினார் கருடனே பிரேத ஜென்மமாக மாறியவர் அவருடைய குலத்தினை சார்ந்தவர்களுக்கு எண்ணிலடங்கா பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்துக்கொண்டே இருப்பார் தன்னுடைய இந்த நிலையை தன் குலத்தில் இருப்பவர்கள் யாராவது ஒருவரின் சொப்பனத்தில் தோன்றி தான் பசியுடன் இருப்பதாக தெரிவிப்பார் அல்லது குடும்பத்தில் படிப்படியாக முன்னேற்றம் எதுவுமின்றி துன்பமும் இன்னல்களும் மாறி மாறி வருவா உருவாகி கொண்டே இருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்கள் பெற்றோர்கள் உணர்ந்தவர்களின் ஆலோசனைகளை பெற்று அதில் நெறிமுறைகளின்படி நடப்பதே அவர்களுக்கு நல்லதாகும் அவர்கள் கூறும் அறச் செயல்களை அலட்சியம் இல்லாமல் மன ஒற்றுமையுடன் மேற்கொள்ள வேண்டும் பிரேத்த ஜென்மாக்களினால் ஏற்படும் இன்னல்களை தவிர்க்க மாமரம் தென்னை மரம் அரசமரம் போன்ற அனைவருக்கும் பயன் தரக்கூடிய மரங்களை வளர்க்க வேண்டும் இறைவனின் வழிபாட்டிற்காக பயன்படக்கூடிய மனம் தரும் மலர்களுடன் கூடிய நந்தவனம் அமைப்பதும் நேர்மையுடனும் உண்மையுடனும் வாழக்கூடியவர்களுக்கு தன்னால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்வதும் வானத்தில் இருக்கும் விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கும் பயன்படும் வகையில் நீர்நிலைகளை அமைக்கலாம் ஆவினங்களில் பசியை போக்கும் வண்ணமாக புல் தரைகளை வளர்த்தல் ஊர் மக்களுக்கு பயன்படும் வகையில் கிணறுகள் தோண்டுதல் பயன்பாட்டில் இல்லாத அதாவது கலங்கமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தூர்வாறுதல் புண்ணிய தீர்த்தங்களின் நீராடி தான தர்மங்கள் மற்றும் ஓமங்கள் செய்யவும் பிரேத ஜென்ம தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறச்சிந்தனைகள் என்பது இல்லாமல் இருக்கும் அதாவது அவர்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையாமல் இருக்கும் வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களை மற்றும் அனுபவித்து கொண்டே இருப்பார்கள் அந்த நிலையில் இருப்பவர்கள் தங்களின் வசதிக்கு ஏற்ப தம்மால் இயன்ற அளவு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் செய்த உதவிகளுக்கு பலனை எதிர்பாராமல் இருப்பது பிரேத தோஷத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை படிப்படியாக குறைக்கும் நம்மால் இயன்ற அளவு தான தர்மங்களை செய்யும் பொழுது பிரேத தோஷத்தினால் உண்டான துன்பங்கள் குறைந்து அவர்களுடைய அடுத்த சன் அந்த தோஷத்தில் விளைவுகள் செல்லாமல் இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி நிம்மதியில்லாத தருணங்கள் ஏற்படும் பொழுது அந்த தருணங்கள் யாவும் பிரேத ஜென்ம தோஷத்தினால் ஏற்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மேலும் துர்கனவுகளை அலட்சியம் செய்யாமல் வயதில் மூத்த மற்றும் வேதம் உணர்ந்தவர்களிடம் கூறி அவர்களிடம் இருந்து நிவர்த்திக்கான வழிமுறைகளை அறிந்து கொள்ள வேண்டும் சான்றோர் பெருமக்கள் கூறிச் சென்ற தர்ம வழிகளை எந்த நிலையிலும் தவறாமல் பின்பற்றுதல் மிகவும் அவசியமாகும் துன்பங்கள் மிகுதியாக இருக்கும் பொழுது புண்ணிய நதிகளுக்கு சென்று நீராடி இறைவனை வேண்டி ஜபம் செய்ய வேண்டும் புண்ணிய தலங்களில் செய்யும் ஜபங் ஜபங்களுக்கும் அவ்விடத்தில் செய்யப்படுகின்ற தான தர்மங்களுக்கும் மற்ற இடங்களில் காட்டிலும் கூடுதல் பலன்களை உருவாக்கும் கிரகங்கள் பௌர்ணமி அமாவாசை மாத பிறப்பு மற்றும் மகாலயம் போன்ற புண்ணிய தினங்களில் அவர்களின் முன்னோர்கள் மற்றும் பித்ருக்களை நினைத்து தர்ப்பண காரியங்களை செய்தல் வேண்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்வதன் மூலம் அவர்கள் மனம் மகிழ்ந்து அவர்களின் சந்ததியினரையும் குடும்பத்தினரையும் ஆசிர்வாதம் செய்வார்கள் மேலும் அவர்களே குடும்பத்தை பாதுகாக்கும் அரணாகவும் திகழ்வார்கள் இதனால் அந்த குடும்பங்களுக்கும் பூத பிரேத பிசாசிகளினால் துன்பங்கள் நேரிடாத வண்ணம் பாதுகாப்பாக இருப்பார்கள் தன்னை ஈன்ற பெற்றோரையும் தனக்கு பல கலைகளையும் அறிவு அறிவுகளையும் புகட்டி நன்மை சான்றோர்களுக்காக குருவையும் எந்த ஒரு நிலைகளிலும் நிந்திக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது ஏனெனில் அவர்களே நம் அருகில் இருக்கக்கூடிய முதற்கண் தெய்வங்கள் ஆவார்கள் தாய் தந்தையர்களை பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்து அவர்களின் மனம் குளிர செய்கின்றவர்கள் புண்ணிய நதிகளில் சென்று நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு சமமான பலன்களை அவர்கள் அவ்விடத்திலேயே பெறுவார்கள் ஆனால் பெற்றோர்களை மதிக்காமல் அவர்களின் மனதை தினம் தினம் நோகடித்து அவர்களை மதிக்காமல் செய்கின்ற தான தர்மங்கள் என்பது எவ்வித பயனையும் அளிக்காது பெற்றோர்கள் இறந்த பின்பு அவர்கள் இறந்த அந்த பன்னிரண்டு நாட்கள் இறந்த திதி காலத்திலும் அவர்களுக்காக செய்யப்படுகின்ற தான தர்மங்கள் என்பது செய்பவர்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒன்றாகும் செய்கின்றவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கலைந்து இன்பங்கள் பிறக்கும் சுப காரியம் தொடர்பான செயல்கள் யாவும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் யமலோகத்தில் புத் என்ற நரகத்திலிருந்து பெற்றோர்களை கரையேற்றுவதாலேயே அவர்கள் ஈன்ற வாரிசுகளுக்கு புத்திரர்கள் என்ற பெயரும் உருவாகியது விபத்துக்களின் மூலம் தற்கொலை செய்து கொண்டவர்களும் வேத ஜென்மத்தை அடைவார்கள் அவ்விதம் இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் வரை எந்தவிதமான கர்ம செயல்களையும் நடத்தக்கூடாது அவர்கள் இறந்த ஓராண்டு முழுவதுமாக நிறைவடைந்தவுடன் சீரார்த்தம் முதலிய காரியங்களை செய்து முடித்த பின்பு அவர்கள் அடைந்த பிரேத ஜென்ம தோஷத்தை நீக்குவதற்கான கிரியைகளையும் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீமன் நாராயணன் கருடால்வாருக்கு எடுத்துரைத்தார்